இன்னொரு இடத்துல வந்து ஒரு சபையை சார்ந்தவங்க வந்து ஒரு மயானம் அமைக்கலான்னு ஒரு குழி தோண்டும் போது அங்கேயும் வந்து எலும்புக்கூடுகள் வந்து கிடைக்குது.
ம்.
அப்ப இதையெல்லாம் வச்சு இப்போ இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல நடந்தது. அதுக்கப்புறம் இப்ப பிப்ரவரி, இப்ப மே மாசம், இப்ப வந்து அதிகமா இந்த வருஷத்துல அதிகமா வந்து அது பேசப்படுது. எப்படி இருந்தாலும் பல நாள் நீங்க அந்த குற்றங்களெல்லாம் மறைக்க முடியாது இல்லையா?
ம்.
இதெல்லாம் வந்து ஒரு கேஸா வெளியே வரும்போது என்ன ஆகுதுன்னாக்கா, அதுல வந்து ஒரு குற்றம் சாட்டப்பட்ட இந்த இராணுவத்தை சார்ந்தவங்களுக்கு வந்து மரண தண்டனை அளிக்கப்பட்டு அவங்க ஜெயிலில் இருக்காங்க. அப்போ தொண்ணூத்தி எட்டுலயே இந்த மாதிரினா இன்னும் எத்தனை இடத்துல வந்து இந்த மாதிரி ஒரு பெரிய இனப்படுகொலை, திட்டமிட்ட இனப்படுகொலை யாருக்கும் தெரியாம கொண்டு, ஏன்னா அவங்க சொல்றது என்னன்னா, அந்த எடுக்கும்போது நிறைய எலும்புக்கூடுகள் வருது, சில எலும்புக்கூடுகள்ல வந்து புல்லட் அடிபட்டதெல்லாம் எவிடன்ஸ் இருக்குதுங்கிறாங்க.
ம்.
இது யாருனால முடியும்? தகவல் செய் seeman போக முடியுமா இங்கிருந்து ஸ்ரீலங்காக்கு?
ம்ஹ்ம்.
போயிட்டு அவரு தகவல் கேட்டால் கிடைச்சிருமா? ஆனா இது யாரு வந்து ஈடுபடணும்? அந்த தாய் வச்சிருக்காங்கிறத கூட பார்க்காம நீங்க பாயிண்ட் பிளாங்க்ல நீங்க அடிச்சு கொள்றீங்கன்னா, அதை நீங்க அப்படியே போட்டு அந்த எலும்பு கூட, இறந்த எலும்பு கூட அப்படியே கண்டுபிடிச்ச மாதிரியே இருக்குது.
ம். ம்.
இப்போ இதை பார்க்கும்போது ஒவ்வொரு தாய்க்கும் ஒவ்வொரு தகப்பனுக்கும் அவன் அவன் இனம், மொழி, நாடு எல்லாத்தையும் கடந்துருங்க.
ம்.
ஒரு மனிதனா ஒரு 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 தாயும் ஒரு குழந்தையும் இப்படி இருக்குங்க பார்க்கும்போது
ம்.
எப்படி இருக்குது மனசு?
புரியுது சார்.
ஒரு ஒரு மனிதன், சக மனிதன், சக தமிழன் வந்து அங்க படுகொலை செய்யப்பட்டதை இப்ப யார் எப்படி ஏத்துக்க முடியும்?
ம். சார், இதை அடிப்படையா வச்சு ஐநா சபையில கூட பேசலாம்னு சொல்லிட்டு seeman சொல்றாரு சார்.
இப்படி கட்டாயத்துக்கு வரோம்ல. ஆமாங்க, இது வந்து ஒரு பெரிய இனப்படுகொலைங்க இது.
ம். ம்.
இந்த மாதிரி நடந்த இனப்படுகொலைக்கு ஒரு நீதி வேணும், நியாயம் வேணும், அவ்வளவுதான்.
ஆமா. ம். ம்.
அது எந்த இனத்துக்கு நடந்திருந்தாலும் அதுதான் நம்ம கேட்க வேண்டிய கேள்வி.
கண்டிப்பா சார். கலங்கரை நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் நந்தகுமார் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் ராபின்.
சார், செம்மணி படுகொலைன்னு சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சி சார்பாக ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. செம்மணி படுகொலைன்னு சொல்லிட்டு, அதாவது ஈழத்துல வந்து விசாரணைக்காக கொண்டு போகப்பட்டவங்க கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் பேர் அங்க படுகொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டாங்கன்னு சொல்லிட்டு இப்போ தோன்றுகிற தரவுகள் அடிப்படையில ஒரு ஒரு பிணங்களா வெளியிடுறாங்க சார். அது எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லை, இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு ஜூலை மூணாம் தேதி வந்து நிஷாந்தி கிருஷ்ணமூர்த்தி குமாரசாமி அவங்க வந்து அங்கே போகிறாங்க அந்த பர்டிகுலர் இடத்துக்கு.
ம். ம்.
அது வந்து ஒரு மிலிட்ரி கேம்ப் மாதிரி இருக்குது.
ம். ஓகே. ம்.
அங்கே வந்து அவங்க ஒரு ஒம்பது மிலிட்ரி ஆஃபீஸர், ரெண்டு அன்னைக்கு இருந்த காவல்துறை, ஒரு பதினோரு பேர் சேர்ந்து அந்த பெண்ணை வந்து கொடூரமாக வன்புணர்வு செஞ்சு கொலை செய்து அங்கேயே வந்து அந்த இடத்துல வந்து புதைக்கிறாங்க.
ம். ம்.
அப்புறம் போன பொண்ணை காணமேன்னு சொல்லிட்டு இந்த பெண்ணினுடைய பக்கத்து வீட்டுக்காரர், அவரோட பேர் மறந்து போச்சு, அவங்க அம்மா, அப்புறம் அந்த பொண்ணுனுடைய தம்பி, இவங்க போய் எங்கே இந்த மாதிரி பொண்ணு இங்கே வந்திருந்தாங்க, எதுவுமே திருப்பி வரலங்கும் போது அவங்களையும் படு பயங்கரமாக சித்திரவதை பண்ணி அவங்களையும் வந்து கொன்று புதைக்கப்பட்டிருக்கிறதா தகவல்கள் வருது.
ம். ம். ம்.
அப்போ இதையெல்லாம் வந்து இது வந்து சந்திரிகா பேரில் நடந்தது நைன்டீன் நைன்டி எயிட்டில்.
ம்.
அப்போது இதெல்லாம் பின்னாடி நாட்களில் வந்து எப்படி இருந்தாலும் பல நாள் நீங்கள் அந்த குற்றங்களெல்லாம் மறைக்க முடியாது இல்லையா?
ம்.
இதெல்லாம் வந்து ஒரு கேஸாக வெளியே வரும்போது என்ன ஆகுதுனாக்கா, அதில் வந்து ஒரு குற்றம் சாட்டப்பட்ட இந்த இராணுவத்தை சார்ந்தவங்களுக்கு வந்து மரண தண்டனை அளிக்கப்பட்டு அவங்க ஜெயிலில் இருக்காங்க.
ம்.
அப்போ அதில் இருக்கக்கூடிய ஒரு நபர் வந்து என்ன தோணுச்சோ தெரியல, என்ன உணர்வு வந்துச்சோ தெரியல, அவர் வந்து இன்னைக்கு அப்ரூவராக மாறுறார்.
ம்.
இல்லை இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா எங்களுக்கு அங்கே இருக்கக்கூடிய என்னை அந்த ச இடத்துக்கு கூப்பிட்டு போனீங்கன்னா நான் அங்கே இருக்கக்கூடிய புதைகுழியை பூரா நான் உங்களுக்கு எங்களால் வந்து அந்த பிண புதைகுழிகளை பூரா என்னால் காமிக்க முடியும்.
ம்.
நான் வந்து இந்த நிஷாந்தியை கொன்னதில் வந்து எனக்கு எந்த விதமான சம்பந்தம் இல்லை, அவங்க இப்போ பெத்தவங்க வரும்போதும் நான் அதெல்லாம் செய்யலை, நாங்கள் எங்களுக்கு மேலதிகாரிகள் வந்து இந்த மாதிரி பிணங்களை கொண்டு வரும்போது பிதைக்க சொல்லுவாங்க, நாங்கள் பிதைக்கிறது மட்டும்தான் எங்களுடைய வேலை, அதை தவிர நாங்களாம் இதில் ஈடு.
ம். ஓகே. ம். ம்.
அப்போ ஏதோ ஒரு ரியலைசேஷன் அந்த ஆளுக்கு வந்துருக்கு.
ஓகே. ம்.
அதை வந்தனால அவங்க சொல்லும்போது இப்போ கூட்டிகிட்டு போய் எல்லா இடத்துலையும் காமிக்கிறாங்க. அதோட வந்து இன்னொரு இடத்துல வந்து ஒரு சபையை சார்ந்தவங்க வந்து ஒரு மயானம் அமைக்கலான்னு ஒரு குழி தோண்டும் போது அங்கேயும் வந்து எலும்புக்கூடுகள் வந்து கிடைக்குது.
ம்.
அப்போ இதையெல்லாம் வச்சு இப்போ இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல நடந்தது. அதுக்கப்புறம் இப்போ பிப்ரவரி, இப்போ மே மாதம், இப்போ வந்து அதிகமாக இந்த வருஷத்துல அதிகமாக வந்து அது பேசப்படுது. ஏன்னா இலங்கையில நடந்த ஒரு இனப்படுகொலையை அவங்க வந்து சாதாரண ஒரு போர்க்குற்றம்ங்கிற அளவுக்கு சொல்லி அதை கடந்து போயிட்டாங்க.
ம். ம். ம்.
நம்ம இந்திய அரசாகட்டும் இல்லை வந்து மாநில அரசுங்களும் அதை பற்றி எந்த விதமான அக்கறையுமே காமிக்காம அது வந்து பெரிய அளவுக்கு அதுக்குள்ள நியாயம் கிடைக்க முடியாத அளவுக்கு இருக்கு, எந்த அழுத்தமும் இல்லை.
ம். ம்.
அப்போ இது வந்து முள்ளிவாய்க்காலில் மட்டும்தான் இந்த மாதிரி நடந்துச்சாங்க போது இல்லை, இப்பதான் வந்து அந்த செம்மணியில இதெல்லாம் வெளியே வருது.
ம்.
தொண்ணூத்தி எட்டுலயே
ம்.
இனப்படுகொலை செய்யப்பட்டது ரெண்டாயிரத்தி ஒன்பதுல.
ம்.
அப்போ தொண்ணூத்தி எட்டுலயே இந்த மாதிரினா இன்னும் எத்தனை இடத்துல வந்து இந்த மாதிரி ஒரு பெரிய இனப்படுகொலை, திட்டமிட்ட இனப்படுகொலை யாருக்கும் தெரியாம கொண்டு. ஏன்னா அவங்க சொல்றது என்னன்னா, அந்த எடுக்கும்போது நிறைய எலும்புக்கூடுகள் வருது, சில எலும்புக்கூடுகள்ல வந்து புல்லட் அடிபட்டதெல்லாம் எவிடன்ஸ் இருக்குதுங்கிறாங்க.
ஓகே.
அப்போ அப்போ ஒரு குண்டடிபடனா சாதாரணமா நீங்கள் நானும் போய் ஒரு துப்பாக்கியில் ஒருத்தனை சுற்ற முடியுமா?
இல்ல.
அப்ப அந்த அளவுக்கு வந்து இங்க ஒரு ஒரு காட்டு மிராண்டித்தனமான ஒரு அடக்குமுறை ஏவப்பட்டு தமிழர்கள் மேல, அவங்க குறிப்பா வந்து இளைஞர்கள் மேல, ஏன்னா அவங்க வந்து அவங்க தானே வந்து வருங்கால சந்ததியினர்.
ம். ம்.
அப்ப இந்த இனமே இங்க இல்லாம போகணுங்கிற அளவுக்கு ஒரு இனப்படுகொலை வந்து திட்டமிட்டு ஆங்காங்க ஆங்காங்கு வந்து செஞ்சு அப்பப்ப அங்கங்க அங்கங்க இது பெரிய அளவுக்கு தெரியாமையே வந்து படுகொலை செய்யப்பட்டு பிதைக்கப்பட்டிருக்கு.
ம்.
அப்ப அந்த செம்மணிங்கிற இடத்துல மட்டுமே வந்து பாத்தீங்கன்னா சற்று ஏறக்குறைய ஒரு அறுநூறு பேருக்கு மேல பிதைக்கப்பட்டாங்கிற அளவுக்கு இவர் வந்து வாக்குமூலம் கொடுக்குறார்.
ம்.
அப்ப இன்னைக்கு போயிட்டு இப்ப நம்ம வந்து இப்ப கீழடி அந்த மாதிரி இடத்துலலாம் ஒரு அகழ்வாராய்ச்சி பண்ணி நம்மளுடைய பாரம்பரியத்தை கண்டுபிடிப்போம், தொல்பொருள் ஆராய்ச்சி கண்டுபிடிப்போம்.
தொல்பொருள் ஆராய்ச்சி பண்றோம்.
இப்ப என்னன்னா அங்க போய் அகழ்வாராய்ச்சி எதுக்குன்னா எத்தனை பிணங்களை வந்து நீங்க கொண்டு கொண்டு பதிச்சிருக்கீங்க புதைச்சிருக்கீங்கன்னு இன்னைக்கு அதுக்கு அகழ்வாராய்ச்சி அங்க நடந்துகிட்டு அளவுக்கு ஒரு ஒரு கேவலமான ஒரு துர்பாகிய சூழ்நிலையில நம்ம தமிழர்கள் ஒவ்வொருத்தரும் உட்கார்ந்துட்டு இருக்கோம்.
ம்.
அப்ப இதை வந்து யார் பேசணும்?
கண்டிப்பா மாநில அரசு பேசணும், இந்திய அரசு பேசணும்.
ஆ, இன்னைக்கு தமிழக அரசாங்கம் பேசணும். இதை இன்னைக்கு பேசுறதுக்கு ஆள் கிடையாது, seeman தான் பேசிட்டு இருக்காரு.
ம். ம்.
இன்னைக்கு வேற யாராவது இந்த செம்மணி படுகொலை பத்தி இது வரைக்கும் பேசியிருக்காங்களா?
இல்ல.
இதை நீங்க வந்து நாங்க தமிழர்கள், தமிழ்நாடு, தமிழர்களுடைய பாசம் எத்தனை திமுக வந்து பேசுது இல்ல, இதை எடுத்து நீங்க இன்னைக்கு வந்து ஒரு அழுத்தம் கொடுக்க கூடாதா?
ம். ம்.
இன்னைக்கு இருக்கக்கூடிய மத்திய அரசு, அன்னைக்கு இருக்கக்கூடிய காங்கிரஸ் தான் ஒண்ணும் இல்லாம போச்சு.
ம்.
ஆனா அன்னைக்கு நீங்க தான் கூட்டணியில இருந்தீங்க.
ஆமா.
அப்போ இவங்களுக்கு நோக்கம் என்ன? அப்போ இது எவ்வளவு பெரிய பிரச்சனை இது?
ஓகே சார். ஆனா இலங்கை தரப்புல இருந்து என்ன சொல்லப்படுதுன்னா, அது வந்து ராணுவ வீரர்களா இருக்கலாம், இல்ல அவங்க புலிகளா கூட இருக்கலாம், அவங்கள கூட கொன்னு புதைச்சிருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
இல்ல அது ராணுவ வீரர்களை வந்து நீங்க இப்ப இப்ப நம்ம இந்தியாவிலேயும் ராணுவம் இருக்கா இல்லையா?
ம்.
அப்ப இங்க போயிட்டு எல்லாத்தையும் வந்து ஒரு ஐம்பது பத்து நூறு பேர் வந்து செத்து செத்து அங்கங்க போச்சிருவாங்களா? யாருக்கும் திருப்பி பாடி கொடுக்க மாட்டாங்களா?
ம்.
ராணுவத்துல வேலை செய்யறவங்களுக்கு திருப்பி பூத உடல் கொடுப்பாங்களா?
கண்டிப்பா.
அந்த மரியாதை செலுத்துறதுக்கு அது கூட கொடுக்காம நீங்க வந்து ராணுவ வீரர்களை புதைக்கிறீங்கன்னா இதை விட என்ன கொடுமை இருக்குது ஒரு நாட்டுக்கு?
ம்.
அப்ப இது எவ்வளவு பெரிய அப்பட்டமான பொய்ன்னு தெரியுதா இல்லையா?
ம்.
எப்படி அது மாதிரி புதைக்க முடியும் அதுங்க?
ம்.
அப்ப இதெல்லாம் வந்து பொய்யான தகவல்கள். அப்ப எதையாவது ஒன்ன சொல்லி எஸ்கேப் ஆயிடலாம்னு பாக்குறாங்க. அது நம்ம இப்ப நாச்சுக்கு இதே அடிப்படையா வச்சு நாச்சுக்கு திருப்பி இந்த பிரச்சனைகளை வந்து இப்ப நம்ம எந்த பிரச்சனையும் பூதாகரமாக்கணுங்கிற நம்மளுடைய எண்ணம் இல்லை.
ம்.
இந்த மாதிரி நடந்த இனப்படுகொலைக்கு ஒரு நீதி வேணும், நியாயம் வேணும், அவ்வளவுதான்.
ஆமா. ம். ம்.
அது எந்த இனத்துக்கு நடந்திருந்தாலும் அதுதான் நம்ம கேட்க வேண்டிய கேள்வி.
கண்டிப்பா சார்.
இது தமிழர்களுக்கு நடந்ததுங்கிறதுக்காக மட்டும் இல்லை, எந்த இடத்துல இனப்படுகொலை செய்யப்பட்டாலும் அதை ஒரு மனிதனா, தனி மனிதனா, ஒரு சக மனிதனா கேட்க வேண்டியது மனிதாபிமானம் உள்ள ஒவ்வொருத்தருடைய கடமை.
ம். ம்.
ஆனா இது நம்ம இனத்துக்கே நடந்திருக்கும் போது கேள்வி இன்னும் அதிகமான ஒரு கேள்வி கேட்க வேண்டிய கட்டாயத்துக்கு வரோம்ல.
புரியுது சார். இதை அடிப்படையா வச்சு ஐநா சபையில கூட பேசலாம்னு சொல்லிட்டு seeman சொல்றாரு சார்.
ஆமாங்க, இது வந்து ஒரு பெரிய இனப்படுகொலைங்க இது.
ம். ம்.
அப்ப இந்த இடத்துல இவெல்லாம் இருக்கு. அப்ப அப்ப இதுக்கு நம்ம இப்ப இருக்கக்கூடிய தகவல்களை மட்டும் வச்சு நம்ம பேசிட முடியாது. இன்னும் நிறைய தகவல்கள் சேகரிக்கணும்.
ம்.
இது யாருனால முடியும்? தகவல் சே seeman போக முடியுமா இங்கிருந்து ஸ்ரீலங்காக்கு போயிட்டு அவரு தகவல் கேட்டால் கிடைச்சிருமா?
ம்ஹும்.
ஆனா இது யாரு வந்து ஈடுபடணும்? மாநில அரசாங்கம். மாநில அரசாங்கம் மத்திய அரசாங்கத்துக்கு அழுத்தம் கொடுத்து இதை வந்து ஒரு அரசாங்கம் டு அரசாங்கம் இதை டீல் பண்ணாங்கன்னா தான் அது கரெக்டா வரும்.
கண்டிப்பா.
அதுக்கு முன்னெடுப்பு எடுக்கக்கூடியது மாநில அரசாங்கம் தானே.
ம்.
நம்ம தமிழினம் தானே அங்க வந்து பாதிக்கப்பட்டிருக்குது.
நீங்க தான் தமிழ்நாட்டுக்கும் தமிழர்களுக்காகவும் எல்லாம் ஆட்சி நடத்திட்டு இருக்கிறீங்க.
ம்.
அப்ப நீங்க ஏன் இதை முன்னெடுக்கலங்கிற கேள்வி நியாயமான கேள்வி தானே.
ம்.
அப்படி எடுக்கலைன்னா அது மேல குற்றச்சாட்டு வைக்க வேண்டியது நியாயமான குற்றச்சாட்டு தானே.
ம்.
அப்படிதான் நம்ம பாக்குறோம் இதை.
சார் புரியுது. ஆனா seeman அவர்கள் பேசுறப்போ சொல்லியிருந்தாங்க, அது இன்னொரு மாநில பிரச்சனை, அது இன்னொரு நாட்டுடைய பிரச்சனைன்னு சொல்லிட்டு இங்க இருக்க அரசியல் தலைவர்கள்லாம் பேசுறாங்க. seeman இதை பேசுறதுக்கான காரணம், இதை பேசுனா காசு வரும்னு seeman பேசுறாருன்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரே சொல்றாரு.
அதாவது இப்ப யாரு அங்க குழியில படுத்திருக்கவங்களாம் வந்து காசு போட்டுருவாங்களா?
ம்.
இந்த எலும்பு கூட இருக்கவங்களாம் எந்திரிச்சு வந்து அவங்க சொத்து பத்தெல்லாம் இருந்துச்சுன்னா வித்து seeman உக்கு உண்டியில காசு போட்டு விட்டுருவாங்களா? யார் போடுவாங்க?
ஓகே.
யார் சார் போடுவாங்க காசு?
இல்ல அங்கிருந்து போன ஈழத்தமிழர்கள் போடுவாங்க.
ஏன் ஈழத்தமிழர்கள் காசு போடுறதுக்கு வேற எந்த டாபிக்கும் இல்லையா?
ம்.
அது இதைத்தான் பேசணுமா?
ம்.
இப்ப என்னுடைய கேள்வி என்னன்னா, இதை கூட பேசலன்னா அப்புறம் வேற எதைத்தான் பேசுறது?
ம்.
அப்ப இதுலயும் வந்து காசுக்காக பேசுறாங்கன்னா உங்களுடைய பார்வை எப்பேற்பட்ட பார்வையா இருக்குன்னு நீங்க பாருங்க.
ம்.
அப்ப இப்போ நமக்கே இதை கேட்கும்போது படிக்கும்போது நமக்கே ஒரு பதைபதைப்பு வருதா இல்லையா?
கண்டிப்பா சார். கண்டிப்பா.
இப்ப நம்ம வீட்டுல சும்மா ஒருத்தரை பூந்து ஒருத்தர் அடிச்சுட்டாங்க, ஒரு ஆள் அடிச்சுட்டு போகட்டும், நமக்கு எவ்வளவு பதைபதைப்பு உண்டாகும்?
ம். ம்.
விட்டுட்டு போயிருவோமா அப்படியே?
ம்.
அப்ப இது வந்து ஒரு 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 மனிதன், சக மனிதன், சக தமிழன் வந்து அங்க படுகொலை செய்யப்பட்டதை இப்ப யார் எப்படி ஏத்துக்க முடியும்?
ம்.
இன்னைக்கு வந்து ஒரு நாட்டுக்கும் இன்னொரு நாட்டுக்கும் போர் நடக்குது. அந்த போர்ல வந்து இந்த மாதிரி நடந்தா கூட நம்ம வந்து இப்ப என்ன சொல்லுது சர்வதேச மனித ஆணையங்கள்லாம் என்ன சொல்லுது, பொதுமக்களுக்கு பாதிப்பு வரக்கூடாது, நீங்க நாட்டுக்கு நாடு நீங்க சண்டை போட்டுங்க. இப்ப இந்தியா கூட பாகிஸ்தான் அடிச்சோம், எங்கேயாவது பப்ளிக் அடிச்சோமா?
ம்.
ஆபரேஷன் சிந்தூர்ல நம்ம போட்டது பூரா அந்த தீவிரவாதிகளுடைய முகாம் மேல குண்டு போட்டு வந்தோம்.
ம். ஓகே.
அப்போ இதுதான் வந்து நமக்கு சர்வதேச மனித உரிமை ஆணையமும் சொல்றது.
ம்.
அப்படி இருக்கும்போது இத்த அப்பாவி மக்களை பூரா நீங்க கொன்னு கொன்னு கொத்து கொத்தா நீங்க புதைச்சிருந்தீங்கன்னா இது எந்த இடத்துல எடுத்துக்கிறது ராபின்?
ம்.
இது எப்படி நீங்க கடந்து போக முடியும்? இது வந்து காசுக்காக பேசுறாங்கன்னா இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனமான குற்றச்சாட்டு இல்லையா? இது இது வந்து அயோக்கியத்தனமான குற்றச்சாட்டு.
ம்.
இது இது வந்து இந்த குற்றச்சாட்டெல்லாம் வந்து நம்ம இந்த சொல்லுவாங்க பாருங்க, பீச்சாங்கையில தள்ளிட்டு போகணும்னு, அந்த மாதிரி தள்ளிட்டு போக வேண்டியதான் இந்த குற்றச்சாட்டு.
ம். புரியுது. புரியுது சார். அந்த புகைப்படங்கள்ல ஒரு எலும்புக்கூடு வந்து இன்னொரு சின்ன குழந்தை எலும்புக்கூடை வந்து வச்சுட்டு இருக்கிறத நம்ம பார்த்தோம் சார். அதை எப்படி சார் பாக்குறீங்க?
அதுதான் இப்போ இப்போ நீங்க ஒரு இறக்கும்போது அப்போ வந்து ஒரு ஒரு கை குழந்தையோட ஒரு தாய் அந்த இடத்துல இருந்திருக்கா, அந்த தாயை நம்பி குழந்தை குழந்தைய அந்த தாய் வச்சிருக்காங்கிறதோட பார்க்காம நீங்க பாயிண்ட் பிளாங்க்ல நீங்க அடிச்சு கொள்றீங்கன்னா அதை நீங்க அப்படியே போட்டு அந்த எலும்பு கூட இறந்த எலும்பு கூட அப்படியே கட்டிப்பிடிச்ச மாதிரியே இருக்குது.
ம். ம்.
இப்போ இதை பார்க்கும்போது ஒவ்வொரு தாய்க்கும் ஒவ்வொரு தகப்பனுக்கும் அவன் அவன் இனம், மொழி, நாடு எல்லாத்தையும் கடந்துருங்க.
ம்.
ஒரு மனிதனா ஒரு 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 தாயும் ஒரு குழந்தையும் இப்படி இருக்குங்க பார்க்கும்போது
ம்.
எப்படி இருக்குது மனசு?
புரியுது சார்.
நம்ம பார்க்கல, காதுல கேட்கிறோம். கேட்கும் போதே நமக்கு வந்து உணர்வுகள் வந்து அதை சொல்லும் போதே நமக்கு உணர்வு மாறுது, உடம்புல வேற ரியாக்ஷன் வருது.
ம். ஓகே. ம். ம்.
அப்ப அதெல்லாம் பார்க்கற நேர்ந்தவங்க அந்த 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 துன்பத்துக்கு ஆளானவங்களுடைய எண்ணங்கள் எல்லாம் எப்படி இருந்திருக்கும் அந்த நேரத்துல யோசிச்சு பாருங்க.
புரியுது சார். சார், இவங்க எல்லாருமே வந்து விசாரணைக்காக அழைத்து செல்லப்பட்டவங்கன்னு சொல்லிட்டு seeman சொல்றாரு சார். அப்படி விசாரணைக்காக அழைத்து செல்லப்பட்டவங்கள தான் கொன்னாங்களா?
இல்ல தெரியல, அது விசாரணைக்காக அழைத்து போயிட்டு கொன்னாங்களா, இல்ல வந்து தமிழனுங்க யார் யாரெல்லாம் வந்து தமிழர்கள் இருக்காங்க அவங்க பூராமே வளர்ந்தாங்கன்னா அவங்களுடைய பாப்புலேஷன் அதிகமாயிடுச்சுன்னா இன்னும் நமக்கு பிரச்சனை வந்துடும், அப்படியே வந்து சைலண்டா அங்கங்க அங்கங்க இந்த மாதிரி வந்து படுகொலை செய்யுங்கன்னு சொல்லி பண்ணாங்களா? அது நமக்கு அதனால தான் சொல்றேன், இன்னைக்கு வரைக்கும் நமக்கு அதிகாரப்பூர்வமான தகவல்கள் வந்து வரணும்னா அது அரசாங்கம் தலையிட்டா மட்டும்தான் அதிகாரப்பூர்வ தகவல் வரும்.
ம். புரியுது. புரியுது. ம்.
அது வரைக்கும் நம்ம வந்து யூகத்தின் அடிப்படையில தான் பேச முடியுமே ஒழிய அந்த யூகத்தின் அடிப்படையில பேசுறது சரியாகவும் இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன்.
புரியுது சார். முள்ளிவாய்க்காலுமே இதே போல சரணடைஞ்சவங்கள கொன்னாங்க அப்படின்ற ஒரு செய்தி இருக்கு. அப்ப அதே போல தான் இதுவும் இருக்குன்ற மாதிரி.
இல்ல அதுல வந்து ஐயா கலைஞர் கூட நாலு மணி நேரம் போய் உண்ணாவிரதம் இருந்துட்டு வந்தார்.
ம்.
ஏர் கூலர்லாம் வச்சுட்டு பரிவாரங்களோட இருந்துட்டு, இல்லை வந்து போர் நிறுத்தம் வந்து சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு இங்கே முடிச்சுட்டு வந்துட்டாங்க.
ஓகே. ம்.
நாலு மணி நேரத்தில் முடிச்சுட்டு வந்துட்டாங்க உண்ணாவிரதத்தை.
ம்.
காரணம் என்னன்னா போர் நிறுத்தம் ஒப்பந்தம் ஆயிடுச்சுன்னு.
ம்.
ஸோ இது எல்லாம் தகவல்கள் அங்கே போயிட்டு அதை நம்பி வெளியே வந்தவங்க,
ம்.
போர் நிறுத்தம் ஆயிடுச்சு போல இருக்குன்னு
இந்தியாவோட தமிழ்நாட்டோட தகவல்களை நம்பி வெளியே வந்தவங்க.
நம்பி வெளியே வந்தவங்க அவங்கள பூரா படபட படப்படன்னு அன்னைக்கும் இதே பாயிண்ட் பிளாங்க்ல அடிச்சிங்க.
ம். ம்.
அப்ப இதெல்லாம் வந்து நம்ப வச்சு கழுத்து இருக்கிறங்கிறது இதுதானே.
ம்.
பழமொழி தான் நம்ம சொல்லி தான் கேட்டிருப்போம், நம்ப வச்சு கழுத்து அறுத்துட்டாங்க, இதுதானே.
ம்.
இன்னைக்கு தீவிரவாதி போய் கூட்டு டிவிலெல்லாம் பார்க்குறோம்ல, கழுத்தை அறுக்கிறதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்?
ம். ஓகே.
அப்ப இதெல்லாம் வந்து ஒரு இன துரோகம் தானே.
புரியுது சார். புரியுது சார். நடப்பு கால அரசியல் குறித்து விவாதித்ததுக்கு நன்றி. மற்றும் ஒரு கால் சந்திப்போம். நன்றி சார்.
நன்றி ராகுல்.